Bigg Boss unseen promo ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்னு கோர்ட்டு கேஸை பத்தி, இன்னொரு பக்கம் தோப்புகரணம் போடுறோம் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தோப்புகரணம் பிக் பாஸ் கிட்ட போட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து லைவ்ல நடந்த ஒரு சில விஷயங்கள், கனி கேங் விசஸ் சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு வாரே நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துருவோம். சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ வியானா வந்து ஒரு பக்கம் கமருதீனை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அவர் எப்படி பிஹேவ் பண்றார், என்ன மாதிரி பண்றாருன்றதை போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த நீங்க ஒரு ப்ரோமோ செக்மெண்ட்ல காதுல ஊதி இருப்பாங்களே, அந்த ஒரு விஷயம் தான். வியானா என்ன சொல்றாங்கன்னா, கமருதீன் என்கிட்ட வந்து என்ன பேசினார் தெரியுமா பார்வதி, நீ மட்டும் என்ன அண்ணனு கூப்பிடலனா, ஸோ வியானா கமருதீன் அண்ணன் கூப்பிடலனா உன்னை வெளியே போய் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன், கரெக்ட் பண்ணி இருந்திருப்பேன், நீ வந்து அவ்வளோ அழகா இருக்க, பியூட்டி வித் பிரெயின்ஸா இருக்க, ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா பேசினான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு பார்வதி முன்னாடி. பார்வதி முன்னாடி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க வியானா. உடனே கமருதீன் தலைக்காணி எடுத்துட்டு போய் அடிக்கிறதும் அப்படியே போய் இது பண்றதும் இதெல்லாம் பண்றாரு. நான் கூட வெளியே போய் கன்சிடர் பண்ணலான்னு பார்த்தேன்ற மாதிரி வியானா கோத்து விட்டோன்னே பார்வதியோட ரியாக்ஷன் பார்க்கணுமே, வேற மாதிரி ஒரு சில ரியாக்ஷன்லாம் இருந்தது. அந்த ஒரு ரியாக்ஷன் ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க அவங்க, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுவாங்கல்ல, அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துக்கிட்டு அப்படியே எங்க சபரி இருக்கான். சபரி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்க காதுல வந்து பேசுறது. ஸோ அவர் வெறுப்பேத்தி இரிட்டேட் பண்றாங்களாமா சபரி. அப்படி வெறுப்பேத்தி இரிட்டேட் பண்ணதுக்கு பிக் பாஸ் வருவாரு, அப்ப தெரியும் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம மைண்ட் வாய்ஸ் வச்சு இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணி நம்ம அன்சீன் ப்ரோமோக்கு போயிருவோம். ஸோ அன்சீன் ப்ரோமோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பார்வதியும் கமருதீனும் சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம்ல வந்து படுத்துட்டு இருக்காங்க. பார்வதியோட தொடையில, கால் தொடையில வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் மேல படுத்துட்டு இருக்காரு. ஓகே, படுத்துக்கிட்டே இவர் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு கொலாவா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. சேண்ட்ரா வந்து கேட்குறாங்க, இவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் இதை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா, நமக்கெல்லாம் டீமுக்கு டீ கிடைக்கல, இவங்களுக்கு என்ன நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இவங்களை நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி பேசுறாங்க. ஒரு கில்ட்டு கூட கிடையாது. எப்படி நம்மளால முட்டை போச்சே, டீ போச்சே, காஃபி போச்சே, மில்க் போச்சே அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த வீட்டுக்குமே ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கு, எல்லா ஐட்டம்ஸும் பறிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை விட்டுட்டு இவங்க வந்து அவங்க உட்கார இவர் சாய இந்த ரொமான்ஸ் காட்சிகள் இப்ப தேவையா? கொஞ்சமாவது கில்ட்டு வேணாம், ஒரு பர்சன்டேஜாவது ஃபீல் பண்ண வேணாம், அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோன்ற மாதிரி கில்ட்டே உட்காந்துட்டு இருக்காங்களே, அது ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப மோசத்தின் மோசமா இருக்கு. அது சாண்ட்ராவும் சிரிச்சுக்கிட்டே கேட்கறாங்க, ரம்யா வந்து எனக்கு டீ வேண்டும். ஆமாங்க, ரம்யா டைட்டில் ஒன்று ரம்யாக்கு டீ கொடுக்கலாம், இது பெரிய தப்புங்க, போராட்டம் பண்ணுவோம் பாத்துங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உடனே பார்வதி என்ன பண்றாங்க, வேணும் தான் பண்ணோம் பிக் பாஸ், அப்ப வேணும்னு பண்ணா கரெக்ட் தானே, வேணும் தானே பண்ணிருக்கீங்க, எல்லா வாட்டியும் பிக் பாஸ் சொல்றாரு, அதை விட்டு பிக் பாஸை மதிக்காமனா என்ன அர்த்தம்? அப்ப என்ன ரெஸ்பெக்ட் நீங்க பிக் பாஸ் மேல வச்சிருக்கீங்க அப்படின்றத பதில் சொல்லுங்க. அதுவும் வேணும் தான் பண்ணோம் பிக் பாஸ், எல்லாரும் டீ காஃபி வேணும்னு ரொம்ப தேவை இருக்கு. இப்ப கூட எதுக்கு டீ காஃபிலாம் உங்களுக்கு தேவை இருக்குன்றதாலதான் இங்க வந்து பேசுறாங்க, இல்லைன்னா நீ என்னையா சொல்றது நான் என்னையா கேட்கறது அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் டீ காஃபி ரொம்ப தேவை இருக்கு பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்கறாங்க. உடனே Kamaruddin, sorry Bigg Boss, sorry sorry, next time நடக்காது, சாரி, எல்லார்கிட்டையும் நான் சொல்லிக்கிறேன், எல்லார்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன், sorry Bigg Boss, sorry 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 சாரின்ற மாதிரி சாரி கேட்கிறார். உடனே ப்ளீஸ் பிக் பாஸ் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள், கன்சிடர் பண்ணுங்கள் பிக் பாஸ், கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இது ஒரு வார்னிங்கா எடுத்துக்கிறோம். எத்தனை வாட்டி வார்னிங் கொடுப்பாரு? வார்னிங் பல வாட்டி கொடுத்துட்டாரு. பல வாட்டி கொடுத்த வார்னிங்கை நீங்க சீரியஸா எடுத்துக்கலன்னா அப்புறம் என்ன பண்றது? ஸோ நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தெலுங்கு பிக் பாஸ், இது மலையாளம் பிக் பாஸ் மாதிரி டைரக்ட் நாமினேஷன் அடிச்சு விடுங்க. இல்ல ஏதாவது ஒரு கார்டை தூக்கி காட்டுங்க. இல்ல கமல் சார் வந்து மம்தாஜுக்கு பண்ண மாதிரியோ, மாயா பூர்ணிமாவோ தனியா கூப்பிட்டு வச்சு ரோஸ்ட் பண்ண மாதிரியோ அதெல்லாம் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்ததுக்கு ஒரு 3 வாரம் இல்ல 2 வாரம் டைரக்ட் நாமினேஷன் போட்டா திரும்ப மைக்கை மறைச்சு பேசுவாங்களா? பேச மாட்டாங்களே. ஸோ தயவு செய்து இந்த மலையாளத்தை ஃபாலோ பண்ணி சொல்லுங்க, டைரக்டா நாமினேஷன் அப்படின்ற மாதிரி. அந்த டெக்னிக்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா இவங்க கெட்ட வார்த்தை பேசுறதை குறைக்கலாம், ரூல் பிரேக்கை குறைக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். அது உங்களால நினைச்சா பண்ண முடியும். அந்த பவரை ஓஸ்ட்டு கொடுத்து விடுங்க. இல்லை ஓஸ்டாவது கேட்டு வாங்கணும். அது கூட தெரியாம இருக்கிறார். இது ஒரு பக்கம். உடனே அவங்க தோப்பு கரணம் போடுறாங்க. அம்மா கால் வலிக்குதே வலிக்குதே அப்படின்ற மாதிரி இருக்குது. போடுங்க. தப்பு பண்ண தண்டனைக்கு, தப்பு பண்ண விஷயத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும். அது அங்க ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் அன்சீன் ப்ரோமோ 1. ரெண்டாவது ப்ரோமோ என்னன்னா, அந்த வினோத் மற்றும் இவங்களோட கேஸ் இருக்குல்ல, ஆதிரியோட கேஸு, அதை வந்து செம்ம இன்ட்ரோவா கொடுத்து எஃப்ஜே வந்து ஒவ்வொருத்தர் ஜட்ஜையும் வரவேற்கிறாரு, 2 ஜட்ஜை வரவேற்கிறார், 2 லாயர்ஸுமே வரவேற்று ஒரு செக்மெண்ட் பண்றாரு. பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அது. உடனே வந்து ஸோ வாதாட வராரு விக்ரம். வந்து என்ன சொல்றாருன்னா, திவாகர் வெளியே போனதுக்கு காரணம் கானா வினோத் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அது காரணம் இல்லை, திவாகர் தான் காரணம் அப்படின்றத நான் சொல்றேன். அதற்கு திவாகர் தான் காரணம், கானா வினோத் காரணம் இல்லை அப்படின்றத அவர் சொல்றாரு. இது நியாயப்படி உண்மைதான். என்னதான் ஒரு பக்கம் திவாகர் வார்த்தை விட்டு திவாகர் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி நிறைய விஷயங்கள் பண்ணதுக்கு காரணம் திவாகர் மட்டுமே, அதுக்கு கானா வினோத்துக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்றதான். அவர் ஃப்ரஸ்ட்ரேஷன் பண்ணாருன்னா அதை நீங்க சஸ்டைன் பண்ணணும், அதுதான் கேம். அதை தாண்டி நான் இஷ்டத்துக்கு பேசுவேன்னு பேசிட்டா what is this, நீங்களே சொல்லுங்களேன். அது திவாகர் தான் காரணம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உடனே என்ன பண்றாங்க, ஒரு சாட்சியா வியானாவை கூப்பிடுறாங்க. வியானா வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க பேசுறாங்க. வியானாவை கூப்பிட்டு வச்சுட்டு இந்த ஜட்ஜு, இந்த லாயரான அரோரா பேசும்போது கானா வினோத் வாட்டர் மெலனை வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னாங்க. ஏமா கோர்ட்ல பேச வேண்டிய பேச்சா இது, வச்சு செஞ்சிருக்காரு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி, அதுவும் வச்சு செஞ்சிருக்காரு. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல அந்த இவர் வச்சு செஞ்சதால தான் அவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி பல வார்த்தைகள் விட்டாருன்னு மீன் பண்றாங்க. உடனே அம்மா என்னம்மா பேசுற, வச்சு செஞ்சிருக்காரு இப்படிலாம் என்னம்மா பேசுற, எனக்கு சுத்தமா புரியல, என்ன செஞ்சாரு சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்ற மாதிரி அமித் வந்து புலம்புறாரு. அது பாக்குறதுக்கு ஃபன்னா இருக்கு, நல்லா இருக்கு, it was funny, super. உடனே இங்க பக்கம் வந்து சீசன் 6ஓட ரிமெம்பரன்ஸ் வந்துச்சு. அங்க சுபிக்ஷா, கனி இவங்க எல்லாம் சிரிக்கும் போது பார்க்கும்போது ஐயையோ இது அது இல்ல சீசன் 6 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வந்துச்சு. ஸோ வாதாட சொன்னா என்னம்மா பண்றீங்க அரோரா, அவங்க கிட்ட பாயிண்ட் எல்லாம் அங்க பேசுறீங்க, டைலாக்லாம் அடிக்கிறீங்க. ஒரு லாயரா கொடுத்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு அட்ரஸ் பண்ண தெரியலையான்ற மாதிரி எனக்கும் சிரிப்பு வந்துச்சு அந்த ப்ரோமோ பார்க்கும்போது. அடுத்து திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ண, வாட்டர்மெலான் ஆடைகள் அப்படின்னு வரும்போது என்னதான் சொல்ல வர ஒன்னும் புரியலமா எனக்குன்ற மாதிரி அமித் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது செம ஃபன்னியான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதுல ஒரு ஃபன்னும் இருக்கு, சீரியஸும் இருக்கு, பனிஷ்மெண்ட்டும் இருக்குன்ற மாதிரி ககக போ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மக்களே, பனிஷ்மெண்ட் லைவ்ல வந்துருச்சு போல. வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம்ல பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்த வீடியோல அதை பத்தி பேசுவோம். இப்ப இன்னொரு விஷயம், இப்போ கிச்சன் டீம்ல ரெண்டு குரூப்பா இருக்கு இல்லையா, விக்ரம், எஃப்ஜே மற்றும் கனி. அந்த சைடு சாண்ட்ரா, ரம்யா மற்றும் கமருதீன், இந்த மூணு பேர் பிரிச்சு வச்சிருக்காங்களே. இப்போ இவங்களோட ஷெட்யூலோட பிரச்சனை, கிளீனிங்கோட பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து கிளீன் பண்ணி கொடுக்கணும்னு இருக்காங்க போல. கனி வந்து என்னன்னா அந்த மேல இருக்கிற ஃப்ளோரை வந்து கிளீன் பண்ணணும், அதை அவங்க ஒழுங்கா கிளீன் பண்ணாம போயிட்டாங்கன்ற கம்ப்ளைண்ட் வந்து போயிருக்குது போல. யார்கிட்ட? இவர்கிட்ட, அமித் கிட்ட. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அமித் டெலிவரி பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, சாண்ட்ரா வந்து சொல்றாங்களா, எதுக்கு இப்படி பண்ணணும், அந்த கம்ப்ளைண்ட் எங்க நம்ம டீமுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிருக்கலாமே, இவங்க உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லையே அப்படின்ற மாதிரி அமித் கிட்ட கேட்கறாங்க. அவங்க என்கிட்ட ஜென்ரலா தான் சொன்னாங்க, மத்தபடி ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. இல்ல அதே மாதிரி தான் பார்வதி கிட்ட போய் பாத்திரம் நாங்க அதிகமா யூஸ் பண்றோம், காலைல பார் பாத்திரம் கம்மியா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், இப்பெல்லாம் பண்ண அவசியமே இல்லையே அப்படின்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போகுது. உடனே ரம்யா வந்து சொல்றாங்க, நான் கிளீன் பண்ண தான் போனேன் காலைல ஃப்ளோரை, இவங்க தான் நைட்டு பண்ணிக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு வேலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, இது தேவையில்லாம மிஸ்கம்யூனிகேஷன் ஆகுதுன்ற மாதிரி சாண்ட்ரா வந்து அமித் கிட்ட சொல்றாங்க. அமித் வந்து என்ன பண்றாரு, கனி கிட்ட டைரக்டா கேட்டு, கனி என்னதான் பிரச்சனை அப்படின் போது, இந்த ஃப்ளோர் நான் கேஸ் தான் வந்து நைட்டு கிளீன் பண்ணலாம், இந்த ஃப்ளோர் அப்பப்பயே கிளீன் பண்ணணும்ல, இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி அங்க பேசி ஒரு சொல்யூஷன் வருது. அப்ப எஃப்ஜேயும் சொல்லிட்டார், நம்ம அது அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம பண்ணணும், மற்றபடி இது நம்ம நைட் அவங்க க்ளீன் பண்ணிட்டு காலைல அவங்க க்ளீன் பண்ணலாம் தான் நம்ம கேட்க முடியும், இப்போ போய் நம்ம கேட்க முடியாதுன்ற மாதிரி எஃப்ஜே ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ஷூட்டிங்ஸ், ஐ மீன் அந்த குக்கிங்க்கு ஒரு ஷெடியூல் போட்டாங்க. திங்கக்கிழமை ரெண்டு வேலை எங்களுக்கு வருதா, செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கு, புதன்கிழமை எங்களுக்கு, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஈக்குவலா போகணுன்ற மாதிரி இது வரைக்கும் கம்மி அமித்தோட கேப்டன்சி சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.